பணி நெருக்கடி, கலைஞர் கனவு இல்லம் திட்டத்திற்கு புதிய பணியிடம் வழங்க கோருதல், வளர்ச்சித்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் மாலை நேர பணி நிறுத்தி வெளிநடப்பு ஆர்ப்பாட்டம் செய்தனர். திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை நேர பணி நிறுத்தி வெளிநடப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் கலைஞர் கனவு இல்லம் மற்றும் ஊரக வீடுகள் பழுது நீக்கம் உள்ளிட்ட அனைத்து வீடு கட்டும் திட்டங்களுக்கும் உரிய பணியிடங்களை ஏற்படுத்தி தர வேண்டும். வளர்ச்சித்துறையில் காலியாக உள்ள ஊராட்சி செயலர் பணியிடங்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை காலி பணியிடங்களையும் நிரப்பிட வேண்டும். வளர்ச்சித்துறை ஊழியர்கள் மீது திணிக்கப்படும் பிற துறை பணிகளை முற்றாக கைவிட்டு பணி நெருக்கடியை குறைக்க வேண்டும் உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள 10 ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் வரும் 22ஆம் தேதி மற்றும் 23ஆம் தேதி இரு நாட்கள் தற்செயல் விடுப்பு போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தின் வட்ட தலைவர் சிவனேசன் தலைமையில் வட்ட செயலாளர் முருகானந்தம் முன்னிலையில் மாவட்ட தலைவர் வசந்தன், மாவட்ட செயலாளர் KS Senthil, வட்ட இணை செயலாளர் ஆனந்த் உட்பட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.